Kudiyatham சட்டமன்ற நிதியிலிருந்து சுமார் பத்து லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட சமுதாய கூடம் திறப்பு விழா சட்டமன்ற உறுப்பினர், நகர்மன்ற தலைவர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சிக்கு உட்பட்ட பத்தாவது வார்டில் சட்டமன்ற பொதுக்குழு நிதியிலிருந்து சுமார் பத்து லட்சம் மதிப்பில் பண்டர்கழனி பகுதியில் சமுதாய கூடம் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நகர்மன்ற உறுப்பினர் பாபு தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தினை ரிப்பன் வெட்டி பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து இனிப்புகளை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து முன்னாள் முதல்வர் கலைஞர் படத்தினை திறந்து வைத்து மலர்களை தூவி மரியாதை செலுத்தினர். இதில் நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன், நகர்மன்ற உறுப்பினர் புஷ்ரா இப்ரான், கோவிந்தராஜன், ஏகாம்பரம் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.